திண்டுக்கல் அரசு மருத்துவரிடம் அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி லஞ்சம் பெற்ற விவகாரம் தொடர்பாக அமலாக்கத்துறையும் விசாரணையை தொடங்கியுள்ளது. இதனால் லஞ்ச ஒழிப்புத்துறையினரின் விசாரணை பாதிக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
திண்டுக்கல் அரசு மருத்துவர் சுரேஷ் பாபுவை மிரட்டி இருபது லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற விவகாரத்தில் மதுரை மண்டல அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி கடந்த ஒன்றாம் தேதி லஞ்ச ஒழிப்புத்துறையால் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். மதுரை மண்டல அமலாக்கத்துறை அலுவலகத்தில் விடிய விடிய சோதனை நடத்தப்பட்டு பல முக்கிய ஆவணங்களையும் அதிகாரிகள் கைப்பற்றினர். லஞ்ச வழக்கில் அமலாக்கத்துறையின் உயர் அதிகாரிகளுக்கும் தொடர்பு உள்ளதா என்ற கோணத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை மேற்கொண்டு வருகிறது. மேலும் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் சோதனை நடத்த முற்பட்டபோது அமலாக்கத்துறையினர் பதினைந்து பேர் தடுத்ததாக மதுரை தல்லாக்குளம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதனிடையே லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் அத்துமீறி நுழைந்ததாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் கொடுத்த புகாரையும் மதுரை போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் அரசு மருத்துவரிடம் லஞ்சம் பெற்ற விவகாரம் தொடர்பாக அமலாக்கத்துறையும் விசாரணையை துவக்கியுள்ளது. அடுத்த கட்டமாக வழக்கில் தொடர்புடைய திண்டுக்கல் அரசு மருத்துவர் மற்றும் அங்கித் திவாரி தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி லஞ்சம் பெற்ற விவகாரத்தை அதே துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தும்போது லஞ்ச ஒழிப்புத்துறையின் விசாரணையில் குறுக்கீடு ஏற்படுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அங்கித் திவாரி தற்போது மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.